ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஓம் நம சிவாய. நம்ம srilinga புராணம் பார்த்துட்டு வரோம். அதில் போன பதிவில் தேவர் தொடர் தொடைத்த ஐங்கரனும் அவனுடைய பிறப்பும் பார்த்தோம். இப்போ சிவபெருமான் காளியோடு நடனம் ஆடுகிறார். தாரகன் என்னும் அசுரன் பிரம்மனிடம் தனக்கு பெண்ணாலே மரணம் வேண்டும்ன்ற ஒரு வரம் பெறான். அவன் தேவர்களை பல அல்லல்களுக்கு உள்ளாக்கினான். ஆனால் பெண்கள் இருக்குமிடம் செல்வதில்லை. அவனால் நேரிடும் துன்பங்களை தாங்க முடியாமல் தேவர்கள் பரமனிடம் முறையிடுகிறார். அப்போது ஈசன் தாருகனுக்கு ஒரு பெண்ணாலே மரணம் என்பதால் தேவியை பிரார்த்திக்குமாறு கூறுகிறார். அருகில் இருக்கும் உமாதேவியை தேவர்கள் பலவாறு துதி செய்து மகிழ்வித்தனர். அதனால் தேவி தன் அம்சத்தை ஈசன் உடலில் செலுத்த அவள் உள்ளம் அறிந்த பிரம்மன் நீலகண்ட விஷத்தில் இருந்த தேவியின் அம்சத்தை கொண்டு காலகண்டியை தோற்றுவித்தார். தோன்றிய காலகண்டி உமா மகேஸ்வரர் வணங்கி தனக்கிடும் பணியாது என்று வினவ தாருகனை கொன்று திரும்புமாறு பணித்தாள் தேவி. உக்கிரமான காலகண்டி ஈசனை தியானித்து பூத பிரேத பிசாசுகளையும் பயங்கர ஆயுதங்களோடு தோற்றுவித்து அவர்கள் பின்தொடர தாரகன் இருக்கும் இடத்தை அடைந்து அவனுடன் போரிட்டு அவனை கொன்றாள். மற்ற அசுரர்களும் அழிக்கப்பட்டனர். இந்த போரினால் காளி வெறி கொண்டு அலைய அவளை சாந்தப்படுத்துமாறு அனைவரும் ஈசனை வேண்டினார். ஈசன் ஒரு பாலகனாகி ஓவென அழ குழந்தையை கண்ட காலகண்டி மனம் இரக்கம் கொண்டு புன்சிரிப்போடு குழந்தையை வாரி எடுத்து கொஞ்சி பால் கொடுக்க அப்பாலகன் பாலுடன் அக்காளியின் கோபத்தை பருகிவிட அவள் சாந்தம் கொண்டாள். ஈசனிடம் வந்த காளியின் கோபம் எட்டு கஷேத்திர பாலகர்களாக உருவெடுத்தது. காளியை மகிழ்விக்க ஈசன் நடனமாடினார். குழந்தையின் நடனம் கண்ட காளியும் கை கொட்டி குழந்தையோடு நடனமாட மற்ற பூத பிரேத பிசாசுகளும் ஆடின. அன்று முதல் காளியால் உலகில் எத்தகைய தீமையும் நேராதிருக்க சிவபெருமான் மாலையில் காளியுடன் நடனமாடுகிறார். ஓம் நம சிவாய.